அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. அடுத்த ஒரு வாரத்துக்குள் வங்கக்கடலில் புதிய புயல் குறித்து முக்கியமான அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக அடுத்து வரும் 7 தினங்களுக்கான வானிலை முன் அறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை குறித்தும் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. பெங்கல் புயலானது கடலோர கர்நாடகா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவுவதால் நவம்பர் 4ஆம் தேதி எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட உள்ளது என்பது குறித்தும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் உருவான இந்த பெஞ்சல் புயலானது புதுச்சேரி அருகே நவம்பர் 30ஆம் தேதி இரவில் கரையை கடந்தது. இதனால் புதுச்சேரி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, கடலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் பெரும் சேதத்தை சந்தித்துள்ளன. இந்த நிலையில்தான் அடுத்த ஒரு வாரத்துக்குள் வங்கக்கடலில் புதிய புயல் உருவாகும் என்றும் அதன் காரணமாக மிக கடுமையான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் தனியார் வானிலை ஆய்வு மையம் கூறியதாக சில தகவல்கள் இணையதளத்தில் பரவி வருகின்றன. இந்த நிலையில்தான் உடனடியாக புதிய புயல் உருவாக வாய்ப்பு இல்லை என வானிலை ஆய்வு மைய வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனைத் தொடர்ந்து அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு அறிக்கையும் அந்த மையம் வெளியிட்டுள்ளது. அதில் டிசம்பர் 8ஆம் தேதி வரை புதிய புயல் உருவாவது தொடர்பான எந்த தகவலும் அதில் இடம்பெறவில்லை. மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு என்றும் கூறப்பட்டுள்ளது. நேற்று காலை வட தமிழக உள்பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மாலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வட தமிழகம் மற்றும் தெற்கு கர்நாடகா உள்பகுதிகளில் நிலவியது. இது இன்று காலை கடலோர கர்நாடகா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 4ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 5 முதல் 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் கனமழையின் எதிரொலியாக தற்போது வரை விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் முக்கியமான அறிவிப்பொன்றையும் வெளியிட்டிருக்கிறார். மேலும் புதுச்சேரியில் நிவாரண முகாம்களாக உள்ள 22 பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
Chennai மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலையானது 31 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது 25 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிகள், லட்சத்தீவு பகுதிகள், அதனை ஒட்டிய தென்கிழக்கு மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடலின் தெற்கு பகுதிகளுக்கு இன்று மீனவர்கள் செல்ல வேண்டாம் எனவும், அதேபோல லட்சத்தீவு பகுதிகள், அதனை ஒட்டிய தென்கிழக்கு மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடலின் தெற்கு பகுதிகளுக்கு நாளை செல்ல வேண்டாம் எனவும், சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆகையால் இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது.